Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. இப்போ மெயினாக ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாய்ஸ் லிஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா ரவுண்ட் 2ல தான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸு, ஏன்னா சிபிஎஸ்சியில் மார்க் குறைஞ்சவங்க அண்ட் அபோவ் ஆவரேஜ், அதாவது எல்லாமே வந்து 180லேருந்து 140, அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா 70%லேருந்து 180 எவ்வளோ 90%. ஸோ வந்து 70 to 90% தான் வந்து மேக்ஸிமம் அதிகமாக மார்க் எடுத்தவங்க. இவங்களுக்கு தான் வந்து ரொம்ப குழப்பங்கள். ஏன்னா ரவுண்ட் 1ல வந்து அபோவ் 90% இருக்கிறவங்க அவங்க காலேஜெல்லாம் சூஸ் பண்ணிட்டாங்களே, நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமான்னு ஒரு ரொம்ப பயத்தில் இருக்கீங்க. அதாவது எல்லாத்தோட எய்ம் என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற டாப் காலேஜஸ்ல தான் படிக்கணும்னு. யாருமே நீங்கள் பயப்படணும் அவசியமே கிடையாது ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாப் 25 காலேஜஸ்க்குள்ளே தான், அதுவும் வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ், ECE, ID இந்த மாதிரி பிரான்ச் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் நினைக்கிற அதே டாப் காலேஜஸில் வந்து நிறைய branches, for example mechanical, civil, biotechnology இந்த மாதிரி பிரான்ச்சஸ்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற டாப் காலேஜஸ்லேயே இருக்கும். அதே நேரத்தில் வந்து இன்னொரு அவங்களுக்கு என்ன பயம்னா, சரி சார் எனக்கு வந்து ஒரு நல்ல காலேஜில் நல்ல குரூப் கிடைக்குமானா எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி சார் நல்ல காலேஜ் நல்ல குரூப்பு எந்தெந்த காலேஜ் சார் கிடைக்கும்னு கேட்டாங்க. ஸோ நான் அவங்கள்ட்ட எல்லாத்துக்கும் ப்ராமிஸ் பண்ணதால தான் நான் ஏற்கனவே வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து போன வருஷம் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரெண்டும் சேர்த்து வந்து பெர்ஃபார்ம் பண்ண காலேஜஸ் வந்து நான் வந்து வீடியோ ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து நான் இதுலேயும் போட்டிருந்தேன், இதில் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து அதுக்கான இது வச்சுருந்தேன். அப்படி சேம் டைம் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் வச்சுருந்தேன். இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறது வந்து ரவுண்ட் 2ல மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண காலேஜஸ். ஏன்னா இந்த பெரிய பெரிய காலேஜஸ் நேம்ல இங்கே வராது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோ, எம்ஐடியோ, சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோ, தியாகராஜாவோ, சிஐடி, ஜிசிடி இது எல்லாமே வந்து இந்த ரவுண்டில் வராது. ஏன்னா அவங்களாம் ரவுண்ட் 1லேயே எடுத்துட்டாங்க. இது வந்து ஒன்லி ரவுண்ட் 2 தான். ஸோ அந்த ரவுண்ட் 2ல மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண காலேஜஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து ஆப்வியஸ்லி என்னது ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரெண்டும் சேர்த்து ஓவரால் பண்ணது நேற்று வீடியோவில் இருக்கு. இந்த வீடியோ வந்து ஒன்லி ரவுண்ட் 2ல பெர்ஃபார்ம் பண்ணது, ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சார் ஓகே ரவுண்ட் 1 நம்மளுக்கு தெரியும் சார், ஏன்னா டாப் 25 காலேஜஸ் எங்களுக்கு மனப்பாடமாக தெரியும். அது போக வந்து ரவுண்ட் 2ல வந்து ஸ்பெஷலாக வந்து எக்ஸ்க்ளூசிவா நீங்க போன வீடியோல ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 அதுக்கேற்ற மாதிரி வந்து காலேஜோட ஆர்டர் சொல்லியிருந்தீங்க. அது நாங்கள் அதை வச்சு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் வந்து எங்களுக்கு என்னன்னா அதே வீடியோல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா ரவுண்ட் 2ல வந்து அதிகமாக ஃபில் ஆன காலேஜஸும் பாருங்க, அதுவும் நல்ல காலேஜ்னு நான் லாஸ்ட் வீடியோலயே வந்து நான் அந்த வீடியோல வந்து எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ஓகே பட் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்காக, ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் கேட்டதுக்காக எக்ஸ்க்ளூசிவா ரவுண்ட் 2ல வந்து எந்தெந்த காலேஜ் நல்லா அட்மிஷன் போட்டாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அதுல வந்து ஃபர்ஸ்ட், அதாவது இப்போ நான் அட்டாச் பண்ணியிருக்கிற பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு என்ன எக்ஸல்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஆல்னு ஒரு எக்ஸல் கொடுத்துருப்பேன். அதுல வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காலேஜஸுமே வந்து ரவுண்ட் 1 எக்ஸ்க்ளூசிவா ரவுண்ட் 2ல வந்து எந்தெந்த காலேஜ் நல்லா பண்ணாங்கன்னு இருக்கும். அதே எக்ஸல்ல இன்னொரு பேஜ் வந்து நான் வந்து ஜோன் வைஸ் போட்டிருப்பேன். அந்த ஜோன்ல வந்து நீங்க ஒவ்வொரு ஊரா, இப்போ நான் வந்து எனக்கு சென்னை சைடு வேணும், கோயம்புத்தூர் சைடு வேணும், இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு சவுத் வேணும், திருச்சி வேணும், கோயம்புத்தூர் வேணும், இப்படி நீங்க ஒவ்வொரு ஜோன் கேட்டாலும் அந்த ஜோனை நான் அடுத்த பேஜில் வச்சிருக்கேன். ஆல் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாமே பார்க்கலாம், இல்லை ஜோன் வைஸ் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ரைட், இப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பொதுவாக வந்து ஆல்னு சொல்லி வந்து நம்ம ஒரு சில காலேஜஸ் சொல்றோம். அதுல வந்து டாப்பாக பெர்ஃபார்ம் பண்ண காலேஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து பனிமலர். பனிமலர் வந்து இந்த ரவுண்ட் 2ல மட்டும் வந்து அவங்க 1279 சீட் எடுத்தாங்க. ரெண்டாவது வந்து ஸ்ரீ சக்தி வந்து எல்என்டி பைபாஸ்ல இருக்கிற கோயம்புத்தூர் காலேஜ் 938 சீட் எடுத்தாங்க. அடுத்தது வந்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ். ஆனால் இந்த தடவை சவிதா வந்து ரவுண்ட் 1லேயே நிறைய எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் நிறைய கொடுத்தனால ரவுண்ட் 1லேயே அவங்க நிறைய சீட் எடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் லாஸ்ட் இயர் டேட்டால வந்து 701 சீட் வந்து சவிதா போன வருஷம் எடுத்திருக்காங்க. அடுத்தது ஸ்ரீ சாய்ராம் வந்து 679 சென்னை. அடுத்தது வந்து Kongu engineering college. Kongu engineering college வந்து 630 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து 606 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அதாவது திருச்சி, அதாவது இதுக்கு முன்னாடி பாரதிதாசன் இன்ஸ்டியூட் இருந்தது. அவங்க வந்து ரவுண்ட் 2ல வந்து 606 சீட்டு, சாரி அவங்க 606 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து சேலத்தில் இருக்க சோனா காலேஜ் வந்து 593 சீட் எடுத்திருக்காங்க. விஎஸ்பி காலேஜ் அவங்க வந்து 591 சீட் எடுத்திருக்காங்க. பிஎஸ்என்ஏ திண்டுக்கல் 558 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது ரத்னம் டெக்னிக்கல் கேம்பஸ் வந்து 546 சீட் எடுத்திருக்காங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து 530 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் 491 சீட் எடுத்திருக்காங்க. சாய்ராம் வந்து 515 எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டு சாய்ராமும் மெர்ஜ் ஆயிடுச்சு. Right. Saint Joseph college of engineering வந்து 481 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து 471 சீட் எடுத்திருக்காங்க. இப்போ என்னடா சார் ராஜலட்சுமி கம்மியா இருக்குன்னா அவங்க ரவுண்ட் ஒன்லேயே நிறைய எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து டாக்டர் மகாலிங்கம். டாக்டர் மகாலிங்கம் வந்து 468 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது எம் குமாரசாமி 460 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது எஸ்என்எஸ் 430 சீட் எடுத்திருக்காங்க. இந்துஸ்தான் 437 எடுத்திருக்காங்க. நாலேஜ் வந்து 435 சீட் எடுத்திருக்காங்க. சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட் வந்து 433 எடுத்திருக்காங்க. கேஎஸ்ஆர் KS Rangasamy college 430 seat எடுத்திருக்காங்க. எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் 422 சீட் எடுத்திருக்காங்க. இது வந்து நான் ஒரு 25 காலேஜஸ் வந்து த்ரூ தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து ஜோன் வைஸில் பார்த்தீங்கன்னா, அதே எக்ஸல்ல ஜோன் வைஸாக சென்னை ஜோன் தனியாக, கோயம்புத்தூர் ஜோன் தனியாக, திருச்சி ஜோன் தனியாக, போக சவுத் தனியாகவும் இன்னொரு அதே எக்ஸல்ல இன்னொரு பேஜில் வச்சுருக்கேன். இப்போ சென்னையிலேருந்து பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையில் ரவுண்ட் டூவில் பண்ண நல்ல காலேஜஸ் என்னென்னா பனிமலர், சவிதா, ஸ்ரீ சாய்ராம், ஈஸ்வரி, சிதம்பரத்துக்கு அண்ணாமலை faculty, Velammal, send Joseph, Rajalakshmi, send Joseph institute, SA, send Joseph's institute, SA, SRM Valliammai, Veltech Multitech, Veltech hitech, Meenakshi Sundaresan, Mailam, KCG, JPR, தந்தை பெரியார், வேலம்மாள் institute of technology, JPR institute of technology, Rajalakshmi institute of technology, Jerusalem, RMK, இந்த மாதிரி காலேஜஸ் எல்லாமே வந்து நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்க. அதாவது லயோலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஜோன் வைஸாகவும் பார்க்கலாம் சார். அதே மாதிரி வந்து கோயம்புத்தூர் ஜோனில் எப்படி பார்க்கணும்னா, அதே கீழே வந்து நான் கோயம்புத்தூர்னு போட்டிருக்கேன். கோயம்புத்தூரில் வந்து ரவுண்ட் டூவில், எஸ்பெஷலி ரவுண்ட் 2, ரவுண்ட் 3யும் கிடையாது, ரவுண்ட் 1 கிடையாது. ரவுண்ட் 2வில் பெர்ஃபார்ம் பண்ண நல்ல காலேஜ்னா ஸ்ரீ சக்தி எல்என்டி பைபாஸில் இருக்கிறது, கொங்கு engineering college, Sona, VSB college, Ratnam technical campus, Sri Mahalingam, M Kumarasamy, Hindustan, அப்புறம் SNS knowledge, KSR, Paavai, Sri Ramakrishna engineering college, KIT Karunanidhi, Vellalar, VSB, CIET, Vivekananda college for women, doctor NGP, Nanda college, Krishna college. So இது எல்லாமே ரவுண்ட் 2வில். ஸோ ரவுண்ட் 2வில் பெர்ஃபார்ம் பண்ணது. அதே மாதிரி திருச்சி ஜோன்லேருந்து பார்த்தோம்னா வந்து ஆப்வியஸ்லி வந்து யூனிவர்சிட்டி காலேஜ், அதாவது பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருந்தது. அது வந்து 606 சீட் எடுத்திருக்காங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரவுண்ட் 2வில். அதுக்கப்புறம் தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூரில் 438 சீட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சாரநாதன் வந்து அவங்க ரவுண்ட் 1லேயும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ரவுண்ட் 2வில் வந்து 331 சீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கே ராமகிருஷ்ணன் 327 சீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து கொங்கு நாடு 321 சீட் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து கே ராமகிருஷ்ணன் இன்னொரு காலேஜ் வந்து 297. அப்புறம் எஸ்ஆர்எம் டிஆர்பி 260 சீட்ஸு. அதுக்கப்புறம் இஜிஎஸ் பிள்ளை நாகப்பட்டினத்துக்கு 206 சீட்டு. அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் தேஞ்சூர் 204. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த ஜோன்லையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கலாம். ரைட். அதுக்கப்புறம் சவுத்தில் வந்து சவுத்தில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து ரவுண்ட் 2வில் எக்ஸ்க்ளூசிவாக நான் ரவுண்ட் 2 சீட்டை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ரவுண்ட் 2வில் மெயினாக சவுத்தில் ஃபர்ஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணது PSNA college of engineering. அடுத்தது திண்டுக்கல் இருக்குது. ரெண்டாவது மெப்கோ சிவகாசியில் இருக்குது. மூணாவது பிரான்சிஸ் சேவியர் திருநெல்வேலி. நாலாவது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ். அதுக்கப்புறம் சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, மதுரையில் இருக்கிற சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நாலாவது பிளேஸில் இருக்காங்க. அப்புறம் காமராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து 287 சீட் எடுத்து அஞ்சாவது பிளேஸில் இருக்காங்க. அப்புறம் ராம்கோ இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அப்புறம் எஸ்ஆர்எம் மதுரை, அதுக்கப்புறம் வந்து நாகர்கோவிலில் இருக்கிற யூனிவர்சிட்டி காலேஜ், அதுக்கப்புறம் அருணாச்சலா காலேஜ் ஃபார் உமன் 239 சீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அழகப்பா செட்டியார் 185. இது எல்லாமே வந்து ரவுண்ட் 2. ஸோ பெரிய பெரிய காலேஜஸ்லாம் வந்து இதில் ஏன் சார் நீங்கள் சொல்லலைன்னா, இந்த பெரிய பெரிய காலேஜஸ்லாம் வந்து அவங்க ரவுண்ட் 1ல எடுத்திருப்பாங்க, புரியுதா? ஸோ அதனால இந்த எக்ஸலை டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா டீட்டெயிலுமே அதிலே இருக்கும். வேற வந்து நீங்கள் வந்து அதிகமாக யோசிக்கணும் அவசியமே கிடையாது. இந்த ஆர்டர்லேயே நீங்கள் பார்க்கலாம். நான் நேற்று கொடுத்த ஆர்டரில் வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 சேர்த்து எது பெஸ்ட் காலேஜ்னு கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் வந்து ஒன்லி ரவுண்ட் 2 மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து எது பெஸ்ட் காலேஜ்னு நீங்கள் வந்து காலேஜை டிசைட் பண்ணிட்டு குரூப் வந்து அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி குரூப் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.